வணக்கம். ஐசியூவிலிருந்து தனி வார்டுக்கு மாற்றப்பட்ட நடிகர் Rajinikanth உடனே அப்போலோ மருத்துவமனைக்கு வண்டியை விட்டு முதலமைச்சர் Stalin. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் Rajinikanth அவர்கள் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று முன்தினம் இரவில் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு இரத்த நாளத்தில் வீக்கம் இருந்ததால் அறுவை சிகிச்சை இல்லாமல் சிகிச்சை அளிக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் தற்போது ரஜினி அவர்களுக்கு உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் இருப்பினும் 3 வாரங்கள் அவர் ஓய்வெடுக்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். முன்னதாக Rajinikanth அவர்கள் திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி அறிந்ததும் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடிகர் ரஜினியின் குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு அவரது உடல்நலம் குறித்து மிகுந்த அக்கறையுடன் கேட்டறிந்ததாக கூறப்பட்டது. அத்துடன் ரஜினி அவர்களை நேரில் சந்தித்து நலம் விசாரிக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல இருப்பதாகவும் தகவல் வெளியானது. ஆனால் ரஜினி அவர்கள் தொடர் சிகிச்சையில் இருந்ததாலும் அவர் ஐசியூ பிரிவில் இருந்ததாலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சென்று மருத்துவமனையில் உள்ள ரஜினி அவர்களை சந்திக்கவில்லை. இருப்பினும் அடிக்கடி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரஜினி அவர்களது குடும்ப உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு அவரது உடல்நலம் குறித்து மிகுந்த அக்கறையுடன் விசாரித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது கிடைத்த தகவல் படி ஐசியூ பிரிவிலிருந்து Rajinikanth அவர்கள் தனி வார்டுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் இயல்பு நிலையில் திரும்பியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் 24 மணி நேர மருத்துவ கண்காணிப்புக்கு பிறகு இன்றல்லது நாளை ரஜினி அவர்கள் வீடு திரும்புவார் என்றும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் தற்போது அவர் தனது வழக்கமான செயல்களை தானே மேற்கொள்வதாகவும் வீடு திரும்புவதற்கு முழு உடல்நலத்துடன் தயாராக உள்ளார் என்றும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இதனால் தற்போது ஐசியூ வார்டிலிருந்து நார்மல் வார்டிற்கு Rajinikanth அவர்கள் மாற்றப்பட்டிருப்பதால் இன்றைய தினம் அப்போலோ மருத்துவமனைக்கு நேரில் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் Rajinikanth அவர்களை சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்களும் Rajinikanth அவர்களும் நல்ல நண்பர்கள். மேலும் ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள். சமீபத்தில் கூட திமுக நிகழ்ச்சி ஒன்றில் Rajinikanth அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தது குறிப்பிடத்தக்கது. இதனால் தன்னுடைய நண்பர் Rajinikanth அவர்களுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது என்ற செய்தி அறிந்ததும் உடனடியாக அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கே தொடர்பு கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து நலம் விசாரித்து வருகிறார். அத்துடன் இன்றைய தினம் அப்போலோ மருத்துவமனைக்கு நேரில் சென்று Rajinikanth அவர்களை நேரில் சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நலம் விசாரிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நடிகர் Rajinikanth அவர்களது உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றி அவரை நேரில் சந்தித்து நலம் விசாரிக்க அப்போலோ மருத்துவமனைக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்ல இருப்பதாக கூறப்படுவது பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.